நம்ம விவசாயிகள் வந்து உற்பத்திக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பு சார்பாகவும் விழுமியம் அறக்கட்டளை சார்பாகவும் நம்முடைய கும்பகோணத்தில் ஒரு மாபெரும் இயற்கை உழவாண்மை திருவிழா நடக்க இருக்குது. இதில் என்ன அப்படி சிறப்பு அப்படின்னு கேட்டோம்னா, இன்றைக்கி நம்ம விவசாயிகளுக்கு பல கேள்விகள் இருக்குது. விவசாயத்தில் லாபகரமாக எப்படி விவசாயம் பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அது மட்டும் இல்லை, வேலைக்கு ஆட்கள் கிடைக்காததுக்கு ஆல்டர்னேட் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இயற்கை முறையில் உற்பத்தி பண்ண பொருட்களை விற்பனை வாய்ப்பு செய்கிறதுக்கான என்ன வசதிகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கும். இது மட்டும் இல்லை, உண்மையிலே இயற்கையிலே உற்பத்தி பண்ண பொருள் யார்கிட்ட கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்குது. உற்பத்தி பண்ண பொருளை எப்படியெல்லாம் வியாபாரம் செய்கிறது அப்படின்னு கேள்வி இருக்குது. நிறைய நம்ம இயற்கை உற்பத்தி பொருட்கள் இருக்குது, அதை விற்பனை வாய்ப்பில் இருக்கக்கூடிய சவால்கள். அது மட்டுமல்ல, விவசாயம் செய்கிறது இன்றைக்கி ஒரு பெரிய சவாலாக இருக்குது. அதற்குரிய நிதி, அது மட்டுமல்ல வேலைக்கு உள்ள ஆட்கள் கிடைக்காத பற்றாக்குறை, இது மாதிரி பல கேள்விகளுக்கு விடை இங்கே கிடைக்கும். மருத்துவம், இன்றைக்கி பலவிதமான இயற்கை மருத்துவம், மரபு மருத்துவம் சார்ந்த விஷயங்களை எங்கே தெரிஞ்சுக்கிறது, அதை நம்ம எப்படி வந்து உண்மையிலே பயன்படுத்த முடியும் இப்படின்னு பல கேள்விகளுக்கு விடை தான் நம்முடைய கும்பகோணத்தில் நடக்கக்கூடிய இந்த இயற்கை உழவாண்மை திருவிழா. இந்த திருவிழாவில் வந்து பல அறிஞர்கள் வந்து கலந்து கொண்டு கருத்தரங்கங்கள் வந்து நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லை, நானும் இந்த விழாவுக்கு வர்றேன். அதனால் அனைவரும் வந்து இந்த விழாவில் கலந்துக்கணும். இது என்னைக்குன்னா மே 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய சரஸ்வதி பாடசாலை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடக்க இருக்குது. வணக்கம். இன்றைக்கி நம்ம விவசாயிகளுக்கு லாபகரமான விவசாயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லை பல பிரச்சனைகள், நிதி பிரச்சனை இருக்குது. இன்றைக்கி நிறைய வந்து நம்ம விவசாயிகள் வந்து உற்பத்திக்கு போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
நீங்களும் இந்த மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸோடு இருந்தால் ஒரு வீடியோ கூட எடுக்க முடியாது. இந்த விழாவுக்கு ஃப்ரெண்ட்ஸோடு வந்து பயன்பெறுங்க. இந்த விழா நம்முடையது, நமது இயற்கை சார்ந்தது, நமது மரபு சார்ந்தது. நம்ம அனைவரும் வந்து கலந்து பயன்பெறணும். நான் உங்கள் செந்தில் உமையரசி.